கோவையில் த.வெ.க. நடத்தும் பூத் கமிட்டி முகவர்கள் கூட்டம் பொதுச் செயலாளர் புஸ்சி ஆனந்த் நேரில் ஆய்வு. கோவை சரவணம்பட்டி அடுத்த குரும்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் வருகிற இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி முகவர்கள் கூட்டம் நடைபெறுகிறது. கல்லூரி வளாகத்தில் அமைக்கப்படும் கூட்ட அரங்கம் பணிகளை இன்று காலை பூஜை செய்து தொடங்கி வைத்தனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்சி ஆனந்த் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து அங்கு நடைபெறும் பணிகளை ஆய்வு செய்தார். பின்னர் இந்த கருத்தரங்கத்திற்கான ஏற்பாடுகள் குறித்து மாவட்ட தலைவர் சம்பத் செய்தியாளர்களும் பேட்டி அளித்தார். அப்போது அவர் பேசும்போது, தமிழக வெற்றிக் கழகத்தின் மண்டல வாரியாக நடக்கக்கூடிய வாக்குச்சாவடி முகவர்களின் கருத்தரங்கம் வருகிற இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி கோவை மண்டலத்தில் நடைபெறுகிறது. இருபத்தாறாம் தேதி ஈரோடு, சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள் கலந்து கொள்கிறார்கள். இருபத்தி ஏழாம் தேதி கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள் கலந்து கொள்கிறார்கள். இதற்கு உண்டான பணிகள் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாலை மூன்று மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய நிகழ்ச்சி ஏழு முப்பதுக்கு நிறைவடையும். ஒரு ஒரு நாளுக்கு எட்டாயிரம் வீதம் கலந்து கொள்ள உள்ளனர். கல்லூரி வளாகம் என்பதால் கருத்தரங்கிற்கான நிகழ்ச்சி மட்டுமே இன்று நடைபெறுகிறது. பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் மட்டுமே வழங்கப்படுகிறது என்று கூறியுள்ளார்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஓகேண்ணா. நான் கொஞ்சம் வேணாண்ணா.
தமிழக வெற்றி கழகத்தின் மண்டல வாரியாக நடக்கக்கூடிய வாக்குச்சாவடி பிரமுகர் முகவர்களின் கருத்தரங்கம் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி கோவை மாவட்டத்தில் எஸ்என்எஸ் டெக் டெக்னாலஜி கல்லூரி வளாகத்தில் நடைபெற இருக்கின்றது. இருபத்தி ஆறாம் தேதி பார்த்திங்கன்னா ஈரோடு, சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸ் வர்றாங்க. இருபத்தி ஏழாம் தேதி கோயம்புத்தூர், கரூர், திருப்பூர் மற்றும் நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸ்லாம் வர்றாங்க. இதுக்குண்டான பணிகள் வந்து மிக தீவிரமான முறையில் நடந்துக்கிட்டு இருக்குது. மூணு மணிக்கு, அதாவது மாலை மூணு மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய நிகழ்ச்சியானது ஆறு முப்பதுலேருந்து ஏழு மணிக்குள்ளார நிகழ்ச்சி முடிஞ்சிடும்னு திட்டம் வச்சுருக்கோம்.
மொத்தம் எத்தனை பேர் வருவாங்கண்ணா?
ஒரு நாளைக்கு எட்டாயிரம் பேர் வரைக்கும் நாங்கள் வர வர்றதாக நாங்கள் கணக்கு வச்சுருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம் சென்னை மண்டலம் அந்த வடக்கு மண்டலத்தில் விட்டு வெளியில் வராப்புல என்னென்ன ஏற்பாடுகள் சிறப்பாக பண்ணியிருக்கிறீங்க? அவர் எதுவும் ஸ்பெஷல் பிளான் வச்சு வந்திருக்கிறாரா?
இல்லை இல்லைங்க, இது வந்து பார்த்திங்கன்னா கருத்தரங்கத்துக்கு உண்டான நிகழ்ச்சி மட்டும் தான் இங்கே நடக்குது. அதெல்லாம் கல்லூரி வளாகம் என்பதனால் வந்து அரசியல் சம்மந்தப்பட்டது இல்லாமல் ஒரு கருத்தரங்கம் மற்றும் அதுக்கான ஆலோசனை, அந்த பூத் கமிட்டி உள்ள அவங்களுக்கு தேவையான ஆலோசனை மட்டும் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியாக மட்டும் தான் நடக்குது.
ஓகேண்ணா. Thank you.